நவநீத் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
நவநீத் சார்ட்ட அதிக கேள்விகள் ஒன்றும் இல்லை. இந்தியாவில் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரதமர், சர்வதேச அளவில் அவர் தலைவராக உருமாற்றம் செய்வதாகவும் கூட அனைவருக்குமான ஒரு விஸ்வகுருவாக அவரை மக்கள் பிரதிபலிக்கின்றார்கள் அல்லது அவருடைய பின்னணி. ஆனால் இந்த விஸ்வகுரு இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியது ஏற்புடையதா? அந்த வார்த்தைகளில் அப்படி பேசலை இப்படி பேசலைன்னு சொல்ல முடியாது. நேரடியாக ஒரு சமூகத்துக்கு எதிராக அடுத்து நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள், உங்களுடைய மாங்கல்யத்தில் இருக்கக்கூடிய தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தையும் பறித்து அவர்களிடத்திலே கொடுத்து விடுவார்கள், இன்ஃபில்ட்ரேஷன், ஊடுருவல்காரர்கள், இப்படியெல்லாம் மூன்றாம் தர அல்லது அதற்கு கீழ் இருப்பதை போன்று பிரதமர் பேசுகிறார் என்று விமர்சனங்களும் அவருக்கு எதிரான கணைகளும் வைக்கப்படுகிறது. இதை குறித்து மட்டும் சொல்லுங்கள், இது நியாயமா அவருடைய கண்ணியமிக்க அந்த பதவிக்கு? இதுதான் கேள்வி.
சார். நம்ம வந்து இந்த தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பிரியன் சார் சொல்லியிருந்தாரு, இந்த ஃபர்ஸ்ட் கட்ட இதுல வந்து கொஞ்சம் கசிந்த செய்திகள்லாம் இருக்கு, அதெல்லாம் ஒரு இது இருக்குன்னாங்க.
ஆ
அப்படி இருக்கிறச்சே வந்து எனக்கு தெரியல, சூரத்துல வந்து ஏன் வந்து அவங்களால ஒரு வேட்பாளர் நிறுத்த முடியல? யாராவது அன்அப்போஸ்டா ஒரு எம்பி கொடுப்பாங்களா? இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சூரத்துல வந்து ஏன் வந்து இந்த கூட்டணியினால ஒரு ஸ்ட்ராங் வேட்பாளர் நிறுத்த முடியல? அட்லீஸ்ட் ஒரு தோல்வி அடையறா இருந்தா கூட ஒத்துப்போமே. இப்படி வந்து நீங்க வந்து இந்த ஜனநாயக நாட்டுல இப்படி வந்து நீங்க எப்படி வந்து இந்த கூட்டணி வந்து அலோவ் பண்ணாங்கன்றதே தெரியல இல்லையா?
சார் வேட்பாளர்
இல்லை சார், வேட்பாளர்
அது
நிறுத்தினாங்க சார், மனுவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க சார்.
நிறுத்தலைங்கிறது தவறான செய்தி. வேட்பாளர் நிறுத்தலைங்கிறது தவறான செய்தி.
சார் சார் sir
வேட்பாளர் நிறுத்தினாங்க, வேட்பாளர் நிறுத்தினாங்க.
தவறான செய்தி, தவறான செய்தி.
sir sir நான் முடிச்சிடுறேன் சார், நான்
நீங்க ஒரு சின்ன sign டிஸ்கிரிபன்சின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணீங்க.
இல்லை, வேட்பாளர் நிறுத்தினாங்க, ஃபேக்டை
முடிச்சிடுறேன். Please please please
இல்ல இல்ல, you cannot change the fact.
மாத்தாதீங்க. அங்க மனுவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
மனுவை ரிஜெக்ட்,
அதுவும் கடைசி நாள்ல, அதுவும் கடைசி நாள்ல
sir sir
மனுவில் சில பிரச்சனை இருக்கிறதுனால அந்த போஸ்டா
sir
சில
தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மாற்று
பிரச்சனைகள்ல ஒரு சின்ன சிக்னேச்சர்
இல்ல இல்ல
சார்
டிஸ்கிரிபன்சி.
வேட்பாளரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, மாற்று
சார்
சார் இல்ல சார் இல்ல please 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 please
வேட்பாளரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ திட்டமிட்ட சதி மாதிரி தெரியுது.
sir இல்லை சார், இப்போ அது சரி சார், அது எலக்ட்ரோ நவநீத் சார்
sir please please இல்ல நான் முடிச்சிடறேன் சார். ஏன் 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 கொதிச்சு போறாங்க? ஒரு இவ்வளவு பெரிய சீரியஸான எலெக்ஷன்.
கோதிக்கல சார், உண்மைக்கு மாறா பேசுறீங்களே சார்.
நான் பேசி முடிக்கிறேன், நான் பேசி
உண்மைக்கு மாறா பேசாதீங்க. நீங்க உண்மைக்கு மாறா பேசிட்டு இருப்பீங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அதெல்லாம் முடியாது.
சார், நான் பேசி முடிக்கிறத ஃபர்ஸ்ட் உள்வாங்கிங்க சார்.
உண்மைக்கு மாறா பேசினா குறுக்க வரதான் செய்வோம்.
நான் பேசுறேன் சார், சார் நான்
சார்
உண்மைக்கு மாறா பேசினா குறுக்க வருவோம்.
ஒரு நிமிஷம் பேசுறேன் சார். சார் உண்மைக்கு தான் சார் வரேன்.
நவநீத் சார் பேசுங்க சார்.
நான் பேசி முடிக்கிறத உள்வாங்கிங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நீங்க நிக்கவே வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
நீங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார், நீங்க senior journalist, நீங்க ஃபர்ஸ்ட்
சார் senior journalist junior journalist கிடையாது சார். உண்மைக்கு மாறா பேசினா குறுக்க வருவோம் சார்.
சார் நான் பேச அலோவ் பண்ணுங்க சார்.
சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வாயை பத்தின்னு இருக்கணுமா?
சார் நீங்க பேசுறதா நீங்க நடத்துங்க சார்.
சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வாயை பத்தி நீங்க பேசுற பொய்யை பார்த்துட்டு இருப்பாங்களா?
என்ன பேச அலோவ் பண்ண விட ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஏன்
அதெல்லாம் முடியாது சார்.
சார் சார்
ஏன் நான் ஃபர்ஸ்ட் நான்
நீங்க உண்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க.
சார் நவநீத் சார் பேசுங்க,
நிக்க வச்சாங்க.
உண்மையா சார் எனக்கு அடுத்த லைன் வாயிலேருந்து வரணும் சார், அடுத்த லைன் வாயிலேருந்து வரணும் சார்.
ஐயா பேசுங்க.
ஏன் அதை அலோவ் பண்ண மாட்டேன்றீங்கன்ற
நீங்க அப்படி சொல்லலையே. நீங்க கேண்டிடேட் நிக்க வைக்க
நீங்க பேச
ரைட், பிரியன் சார்,
வக்கீல் இல்லைன்னு சொன்னீங்க நீங்க.
நீங்க
பிரியன் சார் அவர் பேசுற ஐயா பேசுங்க.
அவங்க
நவநீத் பேசுங்க. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு வாங்க.
சார் இவ்வளோ பெரிய முக்கியமான தேர்தல்னு தெரிந்த பிறகு ஒரு ஸ்ட்ராங்கான அபிடவிட் இருக்க வேண்டாமான்றதான் என்னுடைய பார்வை.
சரி, ரைட்
சார் அது இப்பதான் சொல்றீங்க முதல்ல அப்படியா சொன்னீங்க?
ஏன் ரிஜெக்ட் அதுதான் நான் முடிச்சிடறேன் சார், ப்ளீஸ் நீங்க எனக்கு அப்புறம் பதில் சொல்லுங்க.
ம் சரி. சரி சரி
அதுக்கப்புறம் அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து இடைத்தேர்தல் வந்து நடந்திருக்கிறது.
சரி.
கிட்டத்தட்ட 10 தொகுதியில வந்து அன்அப்போஸ்டா பிஜேபி வின் பண்றாங்க.
ஆ ம்
சோ நீங்க வந்து அதனால சொல்லணும்ன்றதுனா நம்ம எல்லாமே அரசியல் பார்வையில எல்லாத்தையும் ஏன் அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து உங்களால இவ்வளவு சொன்னீங்க, சீனா ஆக்கிரமிப்புன்றீங்க, அது இது இருக்கு அது இருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்குன்ற போது எப்படி ஒரு 10 தொகுதி, நீங்க 2 தொகுதியில ஓகே பரவாயில்ல, 10 தொகுதியில எப்படி நிக்க வைக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுல இருந்து இப்ப நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு தொடங்குவோம்.
சரி.
இப்ப நீங்க கேட்டது வந்து சார், நான் வந்து இதை பாருங்களேன், நுப்பூர் சர்மா அவர்கள் ஒரு தவறான பேச்சை பேசினாங்க, அந்த கட்சி அவங்க மேல நடவடிக்கை எடுத்தது, அவங்க கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
சரி. ம் சரி சரி. ரைட்டு. ஆ சரி.
அப்படி இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியில முக்தர் அப்பாஸ் நக்வி மற்றும் ஷானவாஸ் ஹுசைன் அப்படின்ற இஸ்லாமியர்கள் அந்த கட்சியில மூத்த உறுப்பினர்களாக இருக்காங்க.
இருக்கு
ஸோ அதனால வந்து அது வந்து அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், இது வந்து மதத்தை குறித்து அவர்கள் பேசியிருந்தாங்கன்னா அவங்க அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கலாம்.
இருக்கட்டு. சரி.
ஆனா பிரதமர் சொல்ல வந்தது வந்து என்னன்னா, அவர் வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை சுட்டி காட்டி இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம் சரி.
இன்ஃபில்ட்ரேஷன் இருந்திருக்கிறதுன்றது உண்மைதான்.
வரேன் வரேன் சரி இருங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப இவ்வளவு குதிச்சு போறீங்களே, ஒரு சமூகத்தை பார்த்து திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு.
ஆ ம் சரி.
Sir sir sir, no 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 no, இல்ல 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 இல்ல, no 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 no.
அது வந்து please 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 நீங்க என்ன பேச விடுங்க சார், நீங்க பேச ப்ளீஸ் ப்ளீஸ்,
ஒரு சமூகத்தை பார்த்து சொல்லல, மறுபடியும் மடைமாற்றுற வேலை, மறுபடியும் மடைமாற்றுற வேலை. ஒரு சமூகத்தை பார்த்து சொல்லல, ஒரு சமூகத்தை பார்த்து சொல்லல சார், மடைமாற்றுற வேலை.
நான் பேசி முடிச்சிடறேன் சார். சார் அதுக்காக தான் சார் 2 வருஷம் சார், 2 வருஷம் சார், 2 வருஷம் 2 வருஷம் வந்து அவருக்கு வந்து சின்ன சின்ன கோர்ட் வந்து அவருக்கு வந்து அவர் சொன்னது தப்பு தான் சொல்லி அவருக்கு வந்து சென்டென்ஸ் கொடுத்தது.
நவநீத் சார், நீங்கள் அவங்க ரெண்டு பேருமே பேசுங்க. ம் ம்
சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
சரி.
ஸோ நான் உண்மையை தான் சொல்றேன், வேற நடந்த சம்பவத்தை சொல்றேன்.
சரி சரி. ஆ
இதே மாதிரி தேர்தல் பரப்புரையில பேசுனது யார் பேசினாலும் தவறு தவறு தான். நான் மோடி பேசுனது மட்டும் நீங்க எடுத்து பேசுனீங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து சார் இதே மாதிரி
இல்லை இப்போ ஐயா நவநீத் சார், நவநீத் சார், நவநீத் சார், நான் உங்களுடைய அனுமதியோடு உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி, உங்களுடைய அனுமதியோடு உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கேளு சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்போ ஐயாவுடைய மோடி சாருடைய ஐயாவுடைய இந்த பேச்சையே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மற்ற விவகாரத்தை நம்ம நியாயப்படுத்தவனா? ஆ
நான் நியாயப்படுத்தலை சார், அதுக்கு தான் சொல்ல வரேன்.
ஆ
சரி, டைரக்ட் அட்டாக்ன்றது அது ஒரு எக்ஸாம்பிள்.
ஆ சரி.
இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன் வந்து,
நவநீத் சார், நீங்கள் பதில் தாங்க. இப்போ நான் கேட்டதுக்கு பதில் தாங்க.
நான் ரொம்ப சார், நான் வந்து ஸ்கைப்ல பேசுன்னு பிரியன் சாருக்கு தெரியும் நினைக்கிறேன்.
உங்களுக்கான நேரம் தான் சார். ம் சரி சரி.
அதனால அவர் வந்து எனக்கு பேசினதுக்கு அப்புறம் பேசினாதான் வந்து அந்த ஆர்குமெண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்டிவா, அதுதான் ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்ட்.
ஆமாம். சரி சரி.
அதாவது நான் என்னுடைய பாயிண்ட் ரொம்ப சிம்பிள் தான் சார்.
சரி சார்.
இவர் பிரதமருடைய பேச்சு தரக்குறைவான பேச்சு அப்படின்னு இருக்குன்னா எப்படி இன்னைக்கு வந்து நான் திரும்ப எக்ஸாம்பிள் தான் என்னால் சொல்ல முடியும்.
ம் ம்
இதை எடுத்து கொண்டு போயிட்டு வந்து ராகுல் காந்தி சொன்ன பேச்சை ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணாரு, ப்ரூவ் பண்ணாரு, அந்த மாதிரி எடுத்து பண்ணி சட்ட ரீதியா சந்திக்கணும்னா சந்திச்சானோ.
சரி சரி. ரைட். ம் ம்
ஆனா என்னுடைய பாயிண்ட் என்ன சொல்ல வந்தேன்னா, திரும்பவும் வந்து இந்த மடைமாற்று விஷயம் எங்க வருதுன்றதை நான் இப்ப எதுக்கு நான் ஃபீல் பண்றேன்றதுனா, ஒரு சின்ன திரும்ப ஒரு உதாரணத்தை சொல்றேன். 15 லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடைமாற்றம் பண்ணி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த மாதிரி சொல்லவில்லை.
சரி சரி.
இப்போ அவர் சொன்னது வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வந்து இப்படி இருக்கிறது. ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில வந்து மெஜாரிட்டின்ற வேர்டு கிடையாது, மைனாரிட்டிஸ்ன்றது வந்து தேர்தல் அறிக்கையில வந்து 15 இடத்துல இருக்கிறது.
ம்
இப்போ மெஜாரிட்டின்றது வந்து அவங்க வந்து அதை வந்து ஒமிட் பண்றாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல.
சரி.
ஆனா என்னுடைய பார்வையில வந்து அந்த பிரதமருடைய சொற்கள் கடுமையாக இருந்தாலும் கூட நான் என்ன சொல்றேன், பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அதை சட்ட
என்ன வாதம் சார் இது?
சார் வரேன், உங்களுக்கு அடுத்தாப்புல வரேன்.
ரீதியாக எதிர்க்கணும், பிரதமர் இதை எதிர்கொள்ள வேண்டும்ன்றது என்னுடைய கருத்து. நான் என்ன சொல்றேன், அந்த அவர் வந்து ஒரு மதத்தை பத்தி எதிராக பேசியிருந்தாருன்னா, இப்ப எப்படி நுபுர் சர்மா பத்தி சொன்னீங்கன்னா தவறு, அது நீக்க வேண்டாம்.
ஆ சரி சரி.
ஆனா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சுட்டி காட்டி தான் அவர் பேசுறாரு தோத்து வந்து இதை வந்து நமக்கு சாதகமா எடுத்துக்கிறதுன்றது அரசியல்ல நான் இந்த எக்ஸாம்பிள் சொன்னா ஏன் கொதிக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
ஆ சரி நவனி சார். சரி. இப்போ நவனி
நான் என்ன சொல்றேன் சார், லாஸ்ட் பாயிண்ட் நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் நடந்ததுன்னு ஒரு அரசியல் களத்துல சொல்லும் போது நான் என்ன சொல்றேன், எல்லாமே இருக்குன்னு தானே நான் சொல்றேன், அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்கன்றதான் என்னுடைய வருத்தமாக இருக்கு.
ஆ கண்டிப்பா சரி. இல்லை இப்போ நவனி சார், நான் கேட்டது ரெண்டே ரெண்டு ஒரு கேள்வி தான், அதை கேட்டுட்டு நான் உங்கள்கிட்ட போயிடுறேன். ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மற்ற கலையை விட்டுருங்க, மாங்கல்யத்தை பிடிக்கி கொடுத்தாங்க அதெல்லாம் விட்டுருங்க, நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்கள்ட்ட உங்களுடைய தியாகமும் உங்களுடைய சொத்துக்களையும் பறித்து கொடுக்கணுமா என்ற கேள்வி ஒன்று.
ஓகே,
ரெண்டாவது, ஊடுருவல்காரர்கள், இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களாக இருப்பவர்களை எப்படி ஊடுருவல்காரர்கள் என்று சொல்ல முடியும்? இப்படி தான் எதிர்க்கட்சிகள் வைக்கிறார்கள். ரெண்டாவது, அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்களா இதெல்லாம் ப்ரோக் பண்ணுறதா இருக்கேங்கிறதுக்கு நீங்கள் பதில் தரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் டெஃபினட்டா சொல்லிட்டேன் சார்.
நெக்ஸ்ட்.
சார் டெஃபினட்டா வந்து ஊடுருவல்கள் ரோஹிங்கியா அப்படின்ற ரோஹிங்கியா கேம்ப் இன்னும் வந்து இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் சமீபத்தில் வந்து ஆதார் கார்டுல ஒரு டிஃபெக்ட் வந்ததுக்கு போது என்ன ஆச்சு, மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க, அந்த ஆதார் கார்டெல்லாம் தூக்கி போடுங்க, நாங்க வந்து உங்க சிறுபான்மையருக்கு இருக்கிறவங்களுக்கு நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பாக ஆதார் கார்டு தரேன்னு சொன்னோம்.
கரெக்ட். சரி
அப்போனா என்ன அர்த்தம், ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு உண்மையை நம்ம நிதர்சனமாக ஒத்துக்கொள்ள வேண்டும்.
சரி. அப்போ அதை சரி இல்லை அதை ஐயா பிரதமர் அவர்கள் ஒரு குறிப்பாக ஆசாம்லேயோ இல்லது வெஸ்ட் பெங்கால்லையோ இந்த incursion, the people incursion out of boundary அப்படிங்கிறத சொல்லியிருந்தால் we accepted, no problem.
அவர் பாயிண்டா அதை பத்தி அதை பாயிண்டா
ஆனால் ஒட்டுமொத்தமாக 25 கோடி பேர் மக்களையும் ஒரு ஊடுரு இன்ஃபில்ட்ரேஷனுங்கிற வார்த்தையை பயன்படுத்ததான் சர்ச்சையாயிட்டு, அப்புறம் அந்த குழந்தை பெற்றுக்கொண்ட விவகாரமும் சர்ச்சையாயிட்டு.
கரெக்ட்.
சார் நம்ம பேசுவோம், நான் உங்களுக்கான
நான் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன்.
ம்
அந்த சொற்கள் கடுமையான சொற்கள்னு இந்த பாருங்களேன், பாதிக்கப்பட்டவர்கள் யாருக்கா இருந்தாலும் கடுமையான சொற்களா இருந்தா தயவு செய்து வந்து வந்து அதுக்கு மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
சரி சரி சரி.
நான் எடுக்காதீங்க நான் யாரையும் சொல்லி அது
Correct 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 correct. Navneet sir.
மோடின்ற ஒரு பேரை சொன்னோன்னே திருடன் சொல்லி பாதிக்கப்பட்டவர் போய் கேஸ் ஃபைல் பண்றாரு சார்.
சரி
அந்த மாதிரி ஏன் கேஸ் ஃபைல் பண்ண மாட்டேங்கன்றது கேட்க, நீங்க இங்க சர்ச்சையை பேசி பேசி ஏன் நேர்ல போய் வந்து ஒரு லீகல் ஆக்ஷன் எடுக்கல, லீகல் ரெமடியை தேடலாம் இல்லையா?
சரி சரி.
அண்ணன் சொன்னக்கூடிய அந்த பாயிண்ட் எல்லாமே பிரதமர் சொல்லும் போது, சார் நான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கேன் சார், இதுவரைக்கும் வந்து தமிழக முதல்வர் ஒரு இந்து பண்டிகை கூட வந்து சொல்ல சார், அவர் எல்லாருக்குமான முதல்வர் தான், நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன்.
ஆ
இதுவரைக்கும் ஒரு இந்து பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்காருன்னா சொல்ல சொல்லுங்க.
சம்மந்தம்.
நீங்க காங்கிரஸ் சொல்ல சொல்லிருக்கீங்களா முதல்வர்கிட்ட?
சரி
இவ்வளவு தூரம் இருக்க சமத்துவம் தானே, எல்லாருக்கான மாநிலம் தான் தமிழ்நாடு.
ஃபன்னியா இருக்கு சார், ஃபன்னியா இருக்கு சார்.
ஒரு இந்து பண்டிகை வாழ்த்து சொல்லுங்கன்ட்டு நீங்க சொல்லிருக்கீங்களா?
இல்ல ஃபன்னியா இருக்கு. நான் எவ்வளவு சீரியஸான விஷயத்த பேசிட்டு இருக்கேன், எனக்கு வாழ்த்து சொல்லலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
தயவுசெய்து சொல்லுங்களேன் சார்.
ஃபன்னியா இருக்கு.
என்ன சார் சின்ன வாழ்த்தே தெரிவிக்க மாட்டேன்றாங்க, நீங்க என்ன பெருசா பேசுறீங்க?
இல்ல ஃபன்னியா இருக்கு சார், ஃபன்னியா இருக்கு.
நீங்க
இல்ல
சார் சொல்லிட்டு
ஒரு இலவசமான வாழ்த்து, இலவசமான வாழ்த்து, 2 வரி வாழ்த்து கூட தரமாட்டேன்றார் முதல்வர்.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு
இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டேன்றார்
உங்களுடைய கருத்தை, நிறைவு கருத்தை வைங்க. இப்போ நவநீத் சார்ட்ட நான் கேட்குறது, இந்த விவகாரத்தை விட்டுருவோம், இந்த ஃபைனலாக நம்ம கேட்குறது இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல்கள், இந்தியாவினுடைய அடுத்த கட்ட இந்த விவகாரங்கள், எலெக்ஷனுடைய விவகாரத்தை சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து.
சார். அதுக்கு முன்னாடி ரெண்டே பாயிண்ட் தான். பிரியன் சார் வந்து பட்டியலிட்டு இருக்காரான்னு சொல்லி அவர் கேட்டதுக்கு வந்து நான் வந்து டெஃபினட்டா எங்கிட்ட லிஸ்ட் இருக்குன்னுலாம் நான் சொல்ல போறதில்ல. வந்து பிஜேபி அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க போறாங்க. பட் ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். எந்த டிஃபென்ஸ் காரிடர் வரக்கூடாது என்று வந்து கருப்பு பலூன் விட்டார்களோ அந்த டிஃபென்ஸ் காரிடர் வந்து தமிழ்நாட்டுல ஒதுக்கி கொடுத்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து ஹேரோ ஹப் ஸ்பேஸாக நாங்க வந்து முதல் மாநிலமாக எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா அமைச்சர் சொல்லியிருக்காரு.
சரி
இந்த டிஃபென்ஸ் காரிடர் ப்ராஜெக்ட் வந்து மத்திய அரசால் கொடுக்கப்பட்டது. இது ஒரு பாயிண்ட்.
சரி சரி.
அடுத்தது பாயிண்ட் வந்து நீங்க எங்கிட்ட அவரு கேட்டார் வெண்டைக்காய் மாதிரி குழ குழன்னு பேசாதீங்க அப்படின்ட்டு.
ராமானுஜ ஐயாவை. ம்
நான் ரொம்ப ரத்தன சுருக்கமா சொல்றேன் சார்.
ம்
சையத் ஜாஃபர் இஸ்லாம், ஆரிஃப் முகமது கான், முக்தர் அப்பாஸ் நக்வி, ஷானவாஸ் ஹுசைன், இவங்கெல்லாம் அந்த கட்சியில வந்து இஸ்லாமியர்களாக பாஜக கட்சியில இருக்காங்க.
ம் ஆமாம். சரி சரி சரி
அவங்க 4 பேரும் வந்து ஊடுருவவாதிகள், நாங்க வந்து வெளியில இருந்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அந்த கட்சியை விட்டு வெளில வந்திருப்பாங்க.
சரி.
இவங்க நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அந்த கட்சியில அது இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதை வந்து ஹர்ட் பண்ணல.
ம்
நீங்க வந்து மடை மாற்றம் நீங்க செய்யறீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க.
சார். தப்பு சார், சார் ரொம்ப தப்பான வாதம் சார்.
அவரும் ஒரு ப்ளீஸ் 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 நீங்க
சார் இல்ல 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 தவறான வாதம் சார். இல்ல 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 சார், அது எப்படி சார் நீங்க சொல்ல முடியும்?
இன்டர்வென் பண்ண நான் முடிச்சிடறேன்.
அது எப்படி நீங்க சொல்ல முடியும் அது ஹர்ட் பண்ணலன்னு?
அதுக்கு தான் நான் சொல்றேன், நீங்க எப்படி சொல்ல முடியும்னு சொல்றேன், பதில் சொல்றேன்.
சார் அது எப்படி நீங்க ஹர்ட் பண்ணலன்னு சொல்ல முடியும்? இப்ப பிஜேபியில இருக்கவங்களை ஹர்ட் பண்ணலன்றதுக்காக இஸ்லாமியர்களை ஹர்ட் பண்ணலன்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்ல சார், அது எப்படி?
நான் முடிச்சிடறேன் சார். நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிடுறேன் சார்.
இல்ல சார், நீங்க சொல்லிட்டு போற போக்குல அப்படிலாம் சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க முடியாது சார். அது எப்படி நீங்க ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை ஹர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க? அதை எப்படி பாத்துட்டு போகணும்னு அமைதியா இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க?
நான் ஸ்கைப்ல இருக்கேன் சார்.
இது நார்த் இந்தியா இல்ல சார், நீங்க எப்படிலாம் பேசிட்டு போறதை பாத்துட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு.
நான் ஸ்கைப்ல இருக்கேன். நான் இன்னும் முடிக்கல. இல்ல, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. ஏன் அவர் மாதிரி பிரியன் சார் மாதிரி நீங்க நடுவுல குறுக்க வர்றீங்க?
சார் யாரா இருந்தாலும் அநீதிக்கு எதிராக கேள்வி கேட்கறது யாரா இருந்தாலும் கேட்போம் சார்.
உங்க
நீங்க போற போக்குல முஸ்லிம்ஸை ஹர்ட் பண்ணலன்னு சொன்னா நீங்க யார் சார் முதல்ல?
ஐயோ சார், நீங்க கேளுங்க சார்.
நீங்க பாத்தீங்களா ஹர்ட் பண்ணலன்ட்டு? நீங்க எத்தனை இஸ்லாமியர்கள்ட்ட பேசுனீங்க ஹர்ட் பண்ணலன்னு சொல்றதுக்கு?
நான் முடிச்சதுக்கு அப்புறம் கேளுங்க. நான் ஸ்கைப்ல இருக்கேன்றதான் சொல்ல வரேன். அதை நீங்க புரிஞ்சுக்கங்கன்றேன். அது கூட புரியலையா உங்களுக்கு? நான் ஸ்கைப்ல இருக்கேன், நான் சொன்னதுக்கு அப்புறம் கேளுங்கன்னு தான் சொல்றேன் நான்.
சொல்லுங்க நவநீத் சார், சொல்லி முடிச்சிருங்க, சுருக்கமாக முடிங்க சார்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அவங்க எல்லாமே ஃபீல் பண்ணாத போது நீங்களா வந்து அசியம் அவங்க வெளில வந்து சொன்னாங்கன்னா நீங்க சொல்றது நான் உண்மைன்னு ஒத்துக்கிறேன் சார்.
ம் சரி.
நீங்க சொல்லக்கூடிய கருத்து உண்மை, நானும் அதை வந்து ஆமோதிக்கிறேன், நானும் வரவேற்கிறேன் அந்த கட்சியில.
ஓ, நீங்கள் அதுக்கு பதிலாக நான் அவர் சொன்ன பிறகு சொல்லுங்க. ஆ சரி சரி.
ஆச்சா அடுத்தது சார், அடுத்தது வந்து சார், இது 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 வந்து இப்போ ஒரு தேர்தலில் வந்து இப்போ உத்தவ் பால் தாக்கரே யூபிடி சிவசேனா கட்சிக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, லெட்டர் கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க சார். சரி. ஆ ஆ
நீங்க வந்து உங்களுடைய கட்சி பாடல்ல வந்து ஹிந்துன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி
ஆனா அவர் என்ன சொல்றாரு, அந்த வார்த்தையை நான் கட்டாயம் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி அது அவங்களோட கூட்டணி கட்சியா தான் இருக்கிறது.
சரி.
ஸோ அதனால வந்து சார், இது தேர்தல் பரப்புரையில வந்து இது அனல் பறக்கும் தேர்தல் பரப்புரை தான் நம்ம சொல்றோம்.
ஆமாம்.
ஸோ இதுல வந்து கடுமையான சொற்கள் இருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம்.
ஆ
நான் வந்து ஒரு தரப்பு மட்டும் சொல்ல, எல்லா தரப்புலையும் இருக்கிறத சொல்றேன்.
சரி.
ஆனா யார் யார் இதுல வந்து பாதிப்பு இருக்கணும், இதை வந்து லீகல் ரெமெடினா லீகல் ரெமெடி, எலெக்ஷன் கமிஷன் ஒரு எங்க ஆக்ஷன் எடுக்கணும் எடுக்கணும்.
ஆமாம். ஆ
நான் திரும்பவும் சொல்றேன், எலெக்ஷன் கமிஷன் சொல்றது வந்து ஏன் திரும்ப ஒரு தவறான புரிதல் எல்லாருமே இருக்காங்க.
சரி
ஒரு ஐஏஎஸ் ஆபீசரோட அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே கீழே இருக்கிறதுன்னா மாநில அரசுடைய அதிகாரிகள் தான் இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு வந்து டெசிக்னேட்டட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. ஸோ அதை ப்ளீஸ் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது தமிழ்நாட்டில் இன்னைக்கு பயஸ்டா எலெக்ஷன் கூட நான் சொல்லலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தான் இங்க வேலை பண்றாங்கன்னு சொல்லலாம்.
சரி சரி
அதனால வந்து வெற்றி வாய்ப்பை வந்து கம்மி பண்றது கூட அப்படி சொல்லலாம். அப்படி ஆனா அப்படி கிடையாது.
சார் எடுத்துக்கிறேன்
தேர்தல் கமிஷன்றது வந்து ஒரு நடுநிலையான அமைப்பு தான். அது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் வந்து அதை நடத்துறாங்க.
சார்.
ஸோ மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பயஸ்டா இருந்தா கூட கீழே இருக்கிற அதிகாரிகள் தான் வந்து களத்துல இருக்காங்க. ஸோ திரும்ப இதை கடந்து போய் இனி வரக்கூடிய மாநிலங்கள்ல வந்து தேர்தல் பரப்பு இருக்க பிரச்சாரம் இருக்கிறது.
சரி சார். சரி போயிட்டு
ஸோ இதை உணர்ந்து கொண்டு வந்து அவருடைய பரப்புரைகளை வந்து அந்தந்த கட்சியை சேர்ந்தவங்க மாத்திப்பாங்கன்றத ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கலாம்.
நன்றி நன்றி நவனி சார்.